மனம் மகிழ வாழ்த்தோடு வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது விக்கிரமாதித்தன் கதைகள். அதில் நான்காம் படிக்கு காவலாக இருந்த பங்கள கல்யாணி பதுமை சொல்லிய கதை. வாங்க கதைக்குள்ளே போகலாம். சண்பகவல்லி கதை. நான்காம் நாள் பொழுது விடிந்தது. வழக்கம் போல இறைவனை வழிபட்ட போகராசன் அமைச்சர்கள் சூழ சிம்மாசனத்தில் ஏறத் தொடங்கினான். மூன்றாம் படியை கடந்து நான்காம் படியில் காலை வைத்தான். அந்த படிக்கு காவலாக இருந்த மங்கள கல்யாணி பதுமை தலையசைத்து கை கொட்டி கல கலவென்று சிரித்தது. அரசே நில்லும், எனக்கு முன்பிருந்த பதுமைகள் தடுத்தும் கேளாமல் நீர் எந்த துணிவில் இந்த சிம்மாசனத்தில் ஏற முயல்கிறீர் என்று தடுத்தது. தயங்கி நின்ற போசராசன், பதுமையே, விக்கிரமாதித்தன் செய்த அருஞ்செயல்களை சொல்லும், கேட்பதற்கு ஆவலாக உள்ளேன் என்றான். பதுமை சொல்லத் தொடங்கியது. பேரரசர் விக்கிரமாதித்தன் முப்பத்தி இரண்டு அறங்களும் வலுவாமல் ஆட்சி செய்து வந்தான். காடாறு மாதம் செல்ல வேண்டிய நாள் வந்தது. பத்திரகாளி அம்மனை வணங்கிவிட்டு பட்டியுடன் வேதாளத்துடனும் புறப்பட்டான். பல காடு மலைகளை கடந்த அவர்கள் வழியிலிருந்த ஒரு சத்திரத்தில் தங்கினார்கள். சண்பகப்பூவின் இனிய மனம் எங்கும் வீசியது. பட்டி, சண்பகப்பூவின் மனம் வீசுகிறது, அருகில் பூஞ்சோலை இருக்க வேண்டும், சென்று பார்த்துவிட்டு வா என்றான் விக்ரமாதித்தன். திரும்பிய பட்டி, அருகில் பூஞ்சோலை ஏதும் இல்லை என்றான். எங்கிருந்து சண்பகப்பூவின் மனம் வீசுகிறது என்பதை அறிய முடியாமல் இருவரும் குழம்பினார்கள். அப்பொழுது அந்த வழியாக வழிப்போக்கர்கள் நான்கு பேர் வந்தார்கள். அவர்களிடம் பட்டி, சண்பகப்பூவின் மனம் வீசும் காரணம் என்ன என்று கேட்டான். சத்திரத்தை விட்டு வெளியே வாருங்கள் சொல்கிறேன், ஆண்கள் யாரும் இங்கே தங்கக்கூடாது என்றான் அவர்களில் ஒருவன். பட்டியும் விக்ரமாதித்தனும் வெளியே வந்தார்கள். ஏன் ஆண்கள் இங்கே தங்கக்கூடாது என்று கேட்டான் பட்டி. ஐயா, இங்கிருந்து பத்துக்கள் தொலைவில் விசயநகரம் என்ற பட்டணம் உண்டு. அதை ஆளும் அரசர் விசயரங்கராசனுக்கு சண்பகவல்லி என்று ஒரு மகள் இருக்கிறாள். அவள் மேனியிலிருந்து எப்பொழுதும் சண்பகப்பூவின் மனம் வீசுவதால் அவளுக்கு அந்த பெயர் ஏற்பட்டது. பேரழகியான அவள் ஆண்களையே பார்க்கக்கூடாது என்று உறுதி எடுத்திருக்கிறாள். வாரத்திற்கு ஒரு முறை ஆயிரம் தோழிகளுடன் இந்த சத்திரத்துக்கு வருவாள். தோழிகளுடன் மகிழ்ச்சியாக விளையாடிவிட்டு அருகில் உள்ள பொய்கையில் நீராடிவிட்டு அரண்மனை திரும்புவாள். அவள் இங்கு வருவதற்கு முன் ஆண்கள் யாரும் வரக்கூடாது என்று முரசடித்து தெரிவிப்பார்கள். அவளுக்கு என்று தனி அரண்மனை உள்ளது. அங்கும் ஆண்கள் யாரும் செல்லக்கூடாது. மீறினால் அவர்கள் தலை வெட்டப்படும். நீங்கள் சத்திரத்தில் தங்கியது தெரிந்திருந்தால் உங்கள் தலையும் வெட்டப்பட்டு இருக்கும். எப்படியோ பிழைத்தீர்கள் என்று சொல்லிவிட்டு அவர்கள் தங்கள் வழியே சென்றார்கள். பட்டி, அவன் மேனியில் அவள் மேனியிலிருந்து இவ்வளவு இனிய மனம் வீசுகிறதே, அப்படிப்பட்ட பெண் எவ்வளவு அழகாக இருப்பாள். அவளை திருமணம் செய்து கொள்ள நினைக்கிறேன். நீதான் வழி சொல்ல வேண்டும் என்றான் விக்ரமாதித்தன்.
அரசே, அவள் இளவரசி, ஆண்வாடையே கூடாது என்று வித்தையான விரதம் வைத்திருக்கிறாள். அதற்கான காரணத்தை நாம் அறிய வேண்டும். நாளை வெள்ளிக்கிழமை, அவள் இந்த வழியாக வரும் நாள். நீர் கிழவராகவும் நாம் நான் இளம் பெண்ணாகவும் வடிவம் கொள்வோம். தோழிகள் கூட்டத்துடன் நான் அரண்மனைக்குள் நுழைந்து உண்மையை தெரிந்து வர முயற்சி செய்கிறேன் என்றான் பட்டி. மறுநாள் சண்பகவல்லி ஆயிரம் தோழிகள் சூழ ஆரவாரமாக அந்த வழியாக வந்தாள். புதர் மறைவில் கிழவன் வடிவத்தில் இருந்த விக்கிரமாதித்தன் அவள் அழகைக் கண்டு மயங்கினான். சண்பகவல்லியும் தோழிகளும் நீராடி முடித்த பின்னர் அரண்மனை திரும்பினார்கள். பெண் வடிவத்தில் இருந்த பட்டியும் அவர்களுடன் சேர்ந்து கொண்டான். அரண்மனை முதல் வாயிலை கடந்ததும் சில தோழிகள் நின்றுவிட்டனர். இப்படியே ஒவ்வொரு வாயிலையும் கடக்க கடக்க தோழிகள் சிலர் ஆங்காங்கே நின்றுவிட்டனர். இளவரசி நான்கு தோழிகளுடன் கொலு மண்டபத்திற்குள் நுழைந்தாள். இனியும் தொடர்ந்து சென்றால் ஆபத்து, தன்னை யாராவது விசாரிப்பார்கள், உண்மை வெளிப்பட்டுவிடும் என்று நினைத்தான் பட்டி. அந்த வாயிலிலேயே நின்ற அவன் வேகமாக நடந்து அரண்மனையை விட்டு வெளியே வந்தான். நம் எண்ணம் நிறைவேறவில்லையே, விக்கிரமாதித்தனுக்கு என்ன பதில் சொல்வது? இவள் ஏன் ஆண்வாடை கூடாது என்கிறாள் என்பதை நாம் குலதெய்வம் பத்ரகாளியம்மனிடம் கேட்டு அறிவோம் என்று நினைத்து உச்சினியை நோக்கி புறப்பட்டான் அவன். பயணத்தால் களைப்பு அடைந்த அவன் வழியில் இருந்த மரத்தின் நிழலில் படுத்தான். அந்த வழியாக ஒரு முனிவரும் அவருடைய மனைவியும் வந்து கொண்டிருந்தார்கள். தூங்குவது போல இருந்த பட்டியை முதலில் வந்த முனிவர் பார்த்தார். ஆ, எவ்வளவு அழகாக இருக்கிறான்! இவனை பார்த்தால் எந்த பெண்ணும் ஆசை கொள்வாளே! நம் மனைவி இவன் அழகில் மயங்கினாலும் மயங்குவாள் என்று நினைத்தார். ஒரு மூலிகை வேரை எடுத்து ஏதோ மந்திரங்களை சொல்லி பட்டியின் மீது போட்டார் அவர். உடனே பட்டி பெண்ணானாள். சிறிது நேரத்தில் முனிவரின் மனைவி அங்கு வந்தாள். பெண்ணாகிய பட்டியை பார்த்தாள். பேரழகுடைய இவளை தன் கணவன் கண்டால் மதிமயங்கி காதல் கொள்வார். அதை தடுக்க என்ன செய்வது என்று சிந்தித்தாள். ஏதோ மந்திரங்களை சொல்லிய அவள் இன்னொரு மூலிகை வேரை பட்டியாகிய பெண்ணின் மீது போட்டாள். பட்டி பழையபடி ஆணானான். அந்த இரண்டு வேரையும் எடுத்துக்கொண்டான் பட்டி. தன் எண்ணம் எளிதில் ஈடேறியதே என்ற எண்ணத்தில் வேகமாக விக்ரமாதித்தனிடம் வந்தான். நடந்ததையெல்லாம் சொன்னான். வியப்படைந்த விக்ரமாதித்தன், பட்டி, நான் என்ன செய்ய வேண்டும் சொல் என்றான் என்று கேட்டான். பெண்ணாகும் இந்த வேரை பயன்படுத்தி நீர் பெண்ணாகிவிடும். நான் ஏதேனும் சூழ்ச்சி செய்து சண்பகவல்லியிடம் உம்மை சேர்த்து விடுகிறேன். அவள் ஆண்களை வெறுக்கும் காரணத்தை எப்படியாவது தெரிந்து கொள்ளும் என்றான் பட்டி. வேரின் உதவியால் விக்கிரமாதித்தன் பெண்ணானான். பட்டி அரசனைப் போல வேடம் பூண்டான். இருவரும் அரண்மனை சென்று விசயரங்கராசனை வணங்கினார்கள்.
வந்திருப்பவன் தன்னை போன்ற அரசன் என்பதை உணர்ந்த விசயரங்கராசன் இருவரையும் மரியாதையுடன் வரவேற்றான். அரசே, வாருங்கள். உங்கள் வரவு நல்வரவாகட்டும். என் அருகில் உள்ள இந்த இருக்கையில் அமருங்கள். என்னால் ஆக வேண்டிய உதவி ஏதேனும் இருந்தால் தயங்காமல் கேளுங்கள் என்றான் அவன். நீதிநெறி தவறாத மன்னனே, நான் வீமாபுரி நகரை ஆளுகின்ற அரசன் சல்லியராசன். இவள் என் மனைவி, பெயர் விக்கிரம பெண். உச்சினியை ஆளும் பேரரச விக்கிரமாதித்தனுடைய தங்கை. நான் பல ஆண்டுகளாக விக்கிரமாதித்தனுக்கு கப்பம் கட்டி வருகிறேன். கடந்த மூன்று ஆண்டுகளாக என் நாட்டில் மழை இல்லை. கப்பம் கட்ட பணம் இல்லாததால் என் சொத்துக்களை எல்லாம் விற்றேன். அப்படியும் ஆயிரம் பொன் குறைந்தது. கப்ப பணத்தில் ஆயிரம் பொன் குறைவதைக் கண்ட விக்கிரமாதித்தன் கோபம் கொண்டார். தங்கையின் கணவன் என்றும் பாராமல் உம் மனைவியை யாரிடமாவது அடமானம் வைத்து ஆயிரம் பொன் கொண்டு வா என்று கண்டிப்பாக சொன்னார். அவருக்கே இல்லாத அவமானம் எனக்கெதற்கு என்று நினைத்தேன். என் மனைவியை தங்களிடம் அடமானம் வைத்து ஆயிரம் பொன் பெறுவதற்காக வந்தேன். உங்களுக்கு தேவை ஆயிரம் பொன் தானே, நான் கடனாக தருகிறேன். மனைவியை அடமானம் வைக்க வேண்டாம். நீதிநெறி தவறாத மன்னராகிய தாங்கள் தகுதியுடையதை சொன்னீர்கள். நான் கடனாக உங்களிடம் பொன்னை வாங்கி சென்றால் அதை பார்க்கும் விக்கிரமாதித்தன் நான் பொன்னை வைத்துக்கொண்டு காலதாமதம் செய்ததாக நினைத்து சந்தேகப்படுவார். என் மனைவியை அடமானமாக பெற்று பொன்னை தாருங்கள். ஒரு மாதத்தில் பொன்னை திருப்பி தந்து என் மனைவியை அழைத்து செல்கிறேன். கருவூல அதிகாரியை அழைத்த விசயரங்கராசன், இந்த அரசருக்கு ஆயிரம் பொற்காசுகள் தாருங்கள் என்று கட்டளையிட்டான். அந்த அதிகாரியும் அப்படியே செய்தான். பொற்காசுகளை பெற்றுக்கொண்ட சல்லியராசன், அரசே, என் மனைவி செல்வ செழிப்பில் வளர்ந்தவள். இவளுக்கு நான் எந்த குறையும் வைத்தது இல்லை. இவளை உங்கள் மகள் சண்பகவல்லியுடன் தங்க வையுங்கள். இருவரும் நெருங்கிய நண்பர்கள் ஆவார்கள். இது என் வேண்டுகோள் என்றான். சல்லியராசனே, நீங்கள் நினைத்ததைத்தான் நானும் நினைத்தேன். உங்கள் மனைவி இனி என் மகள். எந்த கவலையுமின்றி நீங்கள் செல்லுங்கள் என்றான் விசயரங்கராசன். மகிழ்ச்சியுடன் வெளியே வந்த சல்லியராசன் பழையபடி பட்டியாக மாறினான். அந்த ஆயிரம் பொன்னை ஓரிடத்தில் வைத்து புதைத்தான். வேதாளத்தை காவல் வைத்தான். தன் உடலுக்கு கூடுவிட்டு கூடு பாயும் ஆற்றலால் ஒரு அணிலின் உடலுக்குள் புகுந்தான் அவன். அணிலின் வடிவத்தில் சென்ற அவன் சண்பகவல்லியும் விக்கிரம பெண்ணும் தங்கியிருந்த அறைக்கு மேலே தங்கினான். அவர்கள் என்ன பேசுகிறார்கள் என்று மறைந்திருந்து கவனித்தான். சில நாட்களுக்குள் சண்பகவல்லியும் விக்கிரம பெண்ணும் நெருங்கிய நண்பர்களானார்கள். இணை பிரியாத அவர்கள் பகலில் சொக்கட்டான், சதுரங்கம் போன்ற விளையாட்டுகளை விளையாடினார்கள். இரவு நேரத்தில் வீணை, தும்புரு போன்ற இசைக்கருவிகளை இசைத்து மகிழ்ந்தார்கள். இருவரும் ஒரே மெத்தையில் தூங்கினார்கள். இப்படியே நாட்கள் பல சென்றன. காடாறு மாதம் முடிய இன்னும் சில நாட்களே உள்ளன. இவள் ஏன் ஆண்களை வெறுக்கிறாள் என்பதை இன்னும் தெரிந்து கொள்ள முடியவில்லையே. இனியும் தாமதம் செய்யக்கூடாது. என்ன செய்வது என்று சிந்தித்தாள் விக்கிரம பெண். சோகம் கொண்டவள் போல நடித்த அவள் வேறு ஒரு அறையில் ப சென்று படுத்துக்கொண்டாள்.
என் ஆருயிர் தோழிக்கு என்ன வந்தது? ஏன் இப்படி நடந்து கொள்கிற கொள்கிறாள் என்று கலங்கினாள் சண்பகவல்லி. விக்கிரம பெண் படுத்திருந்த அறைக்கு வந்த அவள், ஏன் சோகமாக இருக்கிறாய்? எதுவாக இருந்தாலும் என்னிடம் தயங்காமல் சொல் என்று கேட்டாள். என் சோகத்தை சொல்லி என்ன பயன்? உன்னால் தீர்த்து வைக்க முடியுமா என்று கேட்டாள் விக்கிரம பெண். நாம் நம் இருவருக்கும் உடல்தான் இரண்டு, உள்ளம் ஒன்று. நல்ல நண்பர்களிடம் ஒளிவு மறைவு இருத்தல் கூடாது. நண்பர்களின் பெருமையை விளக்குவதற்காக தீய நல்ல நண்பர்களின் கதை சொல்கிறேன், கேட்கிறாயா என்றாள் சண்பகவல்லி. சொல் என்றாள் விக்கிரம பெண். சண்பகவல்லி சொல்லும் தீய நண்பர்களின் கதையை நம்ம அடுத்து வரும் வீடியோவில் பார்ப்போம். அதுவரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது தீபா. நன்றி, வணக்கம்.